வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் ஆத்தன்குடி முத்துப்பட்டினத்தைச் சேர்ந்த திரு அழகப்பன் அவர்களும் திருமதி தெய்வானை அவர்களும். இதோ அழகு தமிழோடு திரு அழகப்பன் அவர்கள்.
திருஞானசம்பந்தர் அருளிச் செய்த திருக்கடைக்காப்பு திருவீழிமிழலை. திருச்சிற்றம்பலம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். வாசி தீரவீ காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. வாசி தீரவே காசு நல்குவீர் மாசின் மிழலையீர் ஏசல் இல்லையே. இறைவராயினீர் மறைகுள் மிழலையீர் இறைவனாயினீர் மறைகுள் மிழலையீர் கரைகுள் காசினை முறைமை நல்குமே. கரைகுள் காசினை முறைமை நல்குமே. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவணீர் உய்ய நல்குமே. செய்யமேனியீர் மெய்கொள் மிழலையீர் பைகொள் அரவணீர் உய்ய நல்குமே. நீரு பூசி நீர் ஏறுதேறி நீர் நீரு பூசி நீர் ஏறுதேறி நீர் கூறும் இழலையீர் பேரும் அருளுமே. கூறும் இழலையீர் பேரும் அருளுமே. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். காமன் வேவுவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. காமன் வேவுவோர் தூம கண்ணினீர் நாமம் மிழலையீர் சேமம் நல்குமே. பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடர நீர். பிணிகொள் சடையினீர் மணிகொள் மிடர நீர். அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. அணிகொள் மிழலையீர் பணி கொண்டருளுமே. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினி. மங்கை பங்கினீர் துங்கமிழலையீர் கங்கை முடியினீர் சங்கை தவிர்மினி. அரக்கண்ணீரிதர இரக்கம் எய்தினீர். அரக்கண்ணீரிதர இரக்கம் எய்தினீர். பறக்கும் மிழலையீர் கரக்கை தவிர்மினி. பறக்கு மிழலையீர் கரக்கை தவிர்மினி. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. அயனும் ஆளுமாய் முயலும் முடியினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே. பறிகொள் தழையினார் அறிவதறிகிலார் பறிகொள் தழையினார் அறிவதறிகிலார் வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே வெறிகொள் மிழலையீர் பிரிவதரியதே. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. காழி மாநகர் வாழி சம்பந்தன் காழி மாநகர் வாழி சம்பந்தன் வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. வீழிமிழலை மேல் தாழும் மொழிகளே. சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவ சிவாய சிவ சிவாய சிவாய நம ஓம். சிவ சிவாய அரகராய நம சிவாய ஓம். சிவாய ஓம் அரகராய ஓம் நம சிவாய ஓம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அம்மையப்பன் திருவடிகள் போற்றி போற்றி.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.